நம்ம சாப்பிட்றது வந்து பனை ஓலை பட்டையில் கருப்பட்டி பொங்கல், சிகப்பு குத்தரிசியில் கருப்பட்டி சேர்த்து செய்யப்பட்ட எங்கள் ஊர் பொங்கல்.
சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிற ஒரு இதுவும் இதில் இருக்குது. அந்த பாரம்பரியத்தை நாங்கள் திருப்பி கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த பனை ஓலை சாப்பாடு நாங்கள் இங்கே பட்டை சோறுன்னு சொல்லுவோம். இங்கே சாப்பாடு இதில் போட்டு இது தால்ச்சான்னு சொல்லி வைக்கிறது. இந்த தால்ச்சா ஊற்றுவோம். ஊற்றி மட்டன் குழம்பு இங்கே இருக்குது பாருங்கள். மட்டன் குழம்பு, இந்த மட்டன் குழம்பு மட்டனு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு மசாலாவாக பண்ணது. இது வச்சு அப்படியே இதில் குழம்பும் ஊற்றி.
நல்லாயிருக்கு. புளி, பூண்டு, வத்தல், நிலக்கடலை, அப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் வச்சு அரைச்சி அம்மியில் அரைச்சி சாப்பிட்ற அந்த ஒரு இந்த கார சட்னி. பனை ஓலையில் பட்டை பிடிச்சி நாட்டுக்கோழி கறி குழம்பு சாப்பாடு, அதுதான் நம்ம இன்றைக்கி சாப்பிட வந்திருக்கிறோம். எலும்பு கறி குழம்பு, இது வந்து அந்த தொக்கு தொக்கு கறி. ரசம். இந்த பட்டையில் கடைசியாக சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு கொஞ்சமாக கறி குழம்பு சாறையும் அந்த எலும்பு சால்னா சாறையும் ரசத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த பட்டையில் அப்படி உறிஞ்சு குடிக்கிறது அவ்வளோ ருசியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி வாய்ப்பு இருந்துச்சுன்னா பட்டையில் சாப்பிடக்கூடிய ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அதுபோல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
போதுமா? இது வேணுமா?
அந்த இனிப்பு கொஞ்சம் கொஞ்சம் வை.
அக்காள் தம்பி எலும்பு மட்டும் லேசாக எனக்கு பிடிக்கும். ம் போதும் போதும். அதோட போதுமாப்பா.
எலும்பு மரக்கு ஈ.
வேண்டாம் வேண்டாம், எலும்பு வேண்டாம்.
ம் போதுமா? அந்த கட்டிருச்சு.
போதும், மட்டும் ஊற்றி ஆட்டை கழிச்சு ஓடிடும், அவ்வளோதான்.
ஆட்டையை கழிக்கும் சொல்லாரு, நல்லா ஊற்றி சாப்பிடணும்.
ரைட் ரைட்.
கிளாஸ்
இப்போ பனை ஓலை பட்டையில் அந்த பனை ஓலையிலேயே வந்து ஸ்பூன் மாதிரி ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்றோம். இந்த அவியரிசி பொங்கல் பதத்துக்கு ரொம்ப குழையாமல் ஒரு அறவேக்காடான ஒரு சுவையில், அதுவும் இந்த கருப்பட்டியோட சுவை தான் முழுக்க முழுக்க ரொம்ப மணமாக. நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் உங்கள் நினைவுகள்லேயே இருக்கும் இந்த அவியரிசிங்கிறது. எங்கள் பகுதிகளில் இந்த மழைக்காலத்தில் வீடுகளில் சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு பழக்கம் கொண்ட ஒரு பண்டம் இது.
பாதி வீடு எடுக்க பார்த்து அக்கா பத்தி போகுது.
வியாபாரம் வரலுக்கு.
சாப்பிட பார்த்து
கொண்டே வையி போ.
நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கண்ணே.
சார் மட்டும்
நல்லா பாரு.
இந்தா மாமா.
வேகம்னு பறந்தா அவன் என்ன செய்வான்?
சாப்பிட்டு வாங்கிக்கணுமா? பையா பையா இந்த சாப்பிட்டு வாங்கி.
சாப்பிடுங்க.
நான் எப்படியா ஒரு ஸ்டில் எடுங்க.
எண்ணெய் தேடி பொருளா குழம்பு மட்டும் ஊற்றி.
ம், குழம்பு மட்டும்
சரி.
அப்படியே காட்டுங்கண்ணே.
போதும் போதும்.
கொஞ்சமா தர்றா, கொஞ்சமா.
ஏப்பா த சோறு இங்கே பட்டை இங்கே கொண்டு வர்றது அங்கே போய்க்க தட்டு அவங்க எல்லாம்.
அப்படித்தான் வரும். என்ன பண்ண நான் நீங்க.
தேவையில்ல, அதுக்கு முன்னாடி அதை பிச்சை தான் உள்ள வை.
மாத்தி மாத்தி கிடச்சு.
Mutton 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 ஆடு. கறி அவ்வளோதான் இருக்கு.
இங்க மல்லி மல்லி வச்சிரு.